அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மழைக்காலம். ஸோ அதனால வந்து இந்த சிட்டுக்குருவி வந்து தன் இருப்பிடத்துக்காக வந்து ஒரு ஆலமரத்துக்கிட்ட போய் கேட்குது. இந்த மாதிரி வந்து நான் உன்னுடைய மரத்துல வந்து நான் கூடு கட்டி இங்க தங்கிக்கிறவா, ஏன்னா மழை காலம் என்னால வந்து வெளியே அங்கங்க வந்து பறந்து போக முடியல அப்படின்னு மாதிரி கேட்குது. உடனே வந்து அந்த ஆலமரம் என்ன சொல்லுது, இல்ல இல்ல அதெல்லாம் நீ வந்து இங்க வந்து என்கிட்டலாம் வந்து கூடு கட்டக்கூடாது போ அப்படின்னு சொல்லி பத்தி விட்டுருச்சு. ஸோ உடனே வந்து இந்த சிட்டுக்குருவி வந்து பக்கத்துல இருக்க இன்னொரு ஆலமரத்துக்கிட்ட போய் கேட்குது, நான் வந்து ஒரு இடத்துல வந்து கூடு கட்டி தங்கிக்கலாமா அப்படின்னு. ஓகே, தாராளமா வந்து நீ என் இடத்துல வந்து தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிருச்சு. அதே மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து தங்கி தன்னுடைய வாழ்க்கையை வந்து நடத்திட்டு இருக்கு. ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான வந்து காத்து மழை மாசம் வந்து அடிக்குது. அந்த காத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த காத்து மழையில அந்த என்கிட்ட கூடு கட்டாதன்னு சொல்லிச்சுல அந்த ஆலமரம், அந்த ஆலமரம் வந்து பாத்தீங்கன்னா காத்துல அப்படியே அடிச்சு தண்ணியிலலாம் போட்டு மிதந்து டோட்டலா வந்து வேரோட வந்து புடிங்கிட்டு அப்படியே போயிடுச்சான். ஸோ அப்போ வந்து ஏளனமா வந்து இந்த சிட்டுக்குருவி சொல்லிச்சான், இங்க பாத்தியா எனக்கு நீ இடம் தராம போனியே, இப்ப அந்த மலையில வந்து அடிச்சுட்டு நீ வந்து இப்ப சாவ போறியே அப்படின்னு சொல்லிச்சான். அப்ப அந்த ஆலமரம் சொல்லிச்சான், இல்ல இந்த மலைக்கு வந்து நான் தாங்க மாட்டேன்னு தெரியும், அதனாலதான் வந்து நீ என்கிட்ட கூடு கட்டாத அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். இப்ப நீ கூடு கட்டியிருந்தானா நீ என் கூட வந்து இப்ப செத்துருப்ப அப்படின்ற மாதிரி வந்து அந்த ஆலமரம் சொல்லிச்சான். ஸோ நம்மளுக்கு வந்து உதவி செய்யல அப்படின்னா அவங்க வந்து உண்மையிலே கெட்டவங்களா தான் இருப்பாங்க அப்படின்லாம் கிடையாது. ஸோ அதுக்கு பின்னாடி நிறைய காரணங்கள்லாம் இருக்கும் அப்படின்றத அந்த கதையின் மூலமா சொல்ல வருது.